மக்களே, எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டு மக்களே. என்ன அப்படின்னா, அதாவது YOUTHங்கிறது யூத்து, அப்போ SOUTHங்கிறது? ஹலோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கான வீடியோ கண்டென்ட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா ரீல்ஸ் ரியாக்ஷன் தான் பண்ண போகிறோம். ஸோ வந்து இன்னைக்கு நிறையா ரீல்ஸ் வந்து நல்லா ஃபன்னியான ரீல்ஸ் நிறையா வந்திருக்குது. ஸோ அதோட ரீல்ஸ் ரியாக்ஷன் தான் பண்ண போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே வந்து ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. என்ன அப்படின்னா, வெளியே வந்து எங்கள் வீட்டுக்கு வெளியே வாசலில் வந்து போர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வந்து நாய்ஸ் ஓவராக இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ கைஸ், வாய்ஸ் கொஞ்சம் எரர் அடிக்க வாய்ப்பு இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
If you hate me, I don't care. I breathe oxygen, not people.
நாங்க மட்டும் என்ன ஏன்டா இந்த மாதிரி இளவெடுத்த வீடியோலாம் போடுறீங்க?
தம்பி 100ல 1 சூத்துல ஒரு பார்த்தா கரெக்டா சொன்னாப்புல. நகை போட்டு என்ன
செவன்த் பிளாக் செந்தில் வெளியே வரானா பாரு.
செந்தில் லேபிள்னா இவங்கெல்லாம் அவ்வளோ அள்ளு.
என்ன பண்றியா? கமெண்ட் பாப்பா எப்படி இருக்குன்னு. சிறுமூளை பாதிக்கப்பட்ட தருணம். என்னடா தனியா பேசிட்டு இருக்க? ஆமாங்க, தனியா பேசிட்டு இருக்க. ஆளு கவனிக்கல, தனியா பேசிட்டு இருக்கியா பைத்தியக்கார பையன்.
அக்கா தண்டாலம் பண்ணி காமிங்கன்னு ஒருத்தவங்க கமான்ல சொல்லியிருக்கான். என்னால் அவ்வளோலாம் பண்ண முடியாது, 3 பண்ணி காமிக்கிறேன். இதை உங்களுக்காக.
சாரி, என்னால முடியல. ஏய், தட்டாள்னு பேர்ல என்னடா பண்ற? எப்பாடி என்னம்மா பண்றீங்க? தட்டாள்ன்ற பேர் தட்டால இப்படியே படிப்பீங்க? இது பத்தாளுக்கு வரைக்கும் சேட் பிஜிஎம் வேற பேக்ரவுண்ட்ல. சாரி, என்னால முடியல. இந்த அம்மா கொடுக்குற பில்டப் பார்த்தா ஏதோ ஒரு 10,000 பேருக்கு சோறாக்கி போறதுல ஒரு 10 பேர் மிஸ் ஆயிட்டாங்க, என்னால முடியல அப்படின்ற மாதிரி ஒரு பிஜிஎம் போட்டு ஃபீல் கொடுக்குது அந்த அம்மா.
அப்பா கட்டின வீடு ஒன்று இருக்கு, அது வேணும்.
அப்பா கட்டின
வீடு வந்து நான் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ரெஜிஸ்டர் பண்ணி தரணும். அப்பதான் கல்யாணத்துக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணி என் பேர்ல இருக்கணும் அந்த வீடு.
அந்த வீட்டை ரெஜிஸ்டர் பண்ணு.
உன் மனசுல நீ என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
ஒரே பொண்ணா?
இல்ல, அண்ணன் இருக்கான்.
அவருக்கு ரெண்டு பேரும்
இருக்கட்டும் சார். அதுக்கப்புறம் அவங்க இருப்பாங்களோ இருக்க மாட்டாங்களோ.
மாத்தணும், பத்திரிக்கை பத்திரம் அதெல்லாம் ரொம்ப இது இருக்கும் போதே குத்துட்டா அது எனக்கு இது இல்லாம போயிடும்ல.
போகையிலே கையில எடுத்து போயிட்டா சேஃப்.
சேஃப்.
இப்படிலாம்
எனக்கு ஒரு செக்யூர்டா இருக்கும். நான் என் மாமியார் வீட்டுக்கு போனாலும் எனக்கு ஒரு வீடு இருக்கு அப்படி சொல்லி நான் ஒரு ப்ரைடா வச்சுக்கலாம்ல.
பிச்சை எடுக்கிறலாடா பெருமை மயிர் வேண்டி கிடக்கு, பெருமை மயிறு.
புரியல, இந்த மாதிரிலாம் இருக்காங்கடா உலகத்துல. அப்படி இந்த வார்த்தை சொல்லலாம். அவங்க நாளைக்கு இருப்பாங்களோ இருக்க மாட்டாங்களோ, எனக்கு அதை கொடுத்துருங்க, வீடு கொடுத்துருங்க, பக்கால ஓலி சரி. இப்போ ரீசெண்டாக வந்து ஸ்குட் கேம் வந்து செம்ம ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. அந்த ஸ்குட் கேம் சீரிஸோட இருக்காங்க விஐபி கேரக்டர். அந்த அக்கா வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்கு, எதுலன்னா இன்ஸ்டாகிராமில். அதில் நம்ம பசங்க ஒருத்தன் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கான் இந்த பார்க்கில், ஏங்க அது கீழே வந்து ரிப்ளை, அக்கா அழகா இருக்காங்கல்ல. எல்லாம் பசங்க பண்ற வேலைங்க, சும்மாவே இருக்க மாட்டேறாங்க துரு துருன்னு.
யாரை சார் இருக்கும்?
யாரோ வேணா இருக்கலாம் சார், பப்ளிக்கா இருக்கலாம்.
ஸோ டேய், இவன் இன்னும் திருந்தலையாடா?
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அப்புறம் வீடியோ கமெண்ட்ஸ் பாப்போமா. பாத்ரூம்ல இருந்து என்னடா பண்றீங்க? ஒருவேளை இரண்டு ஒரு வீடியோ எடுக்கிறன்ற பேர்ல ஹொய் ஹொய். உன்னை பார்த்தா விஜய் மாதிரி இல்ல, மொட்டை ராஜேந்திர மாதிரி இருக்கு. கேப்டன் அமெரிக்கா, தாரு 2, மூணாவது ஹல்கு 3, ஹாக்கே 4, ஓடு. அடுத்து ஸ்பைடர்மேன் 5, அடுத்து பார்த்தீங்களா காய்ஸ், இப்போ பாகுபலி வந்து மார்வலை பார்த்து காப்பி அடிச்சிருக்காங்க. இல்லை பாகுபலியை பார்த்து மார்வலை காப்பி அடிச்சாங்களா?
அட பொட்ட நாய்க்கு பிறந்தவன.
அருமையா இல்லை, அட போட்ட நாய்க்கு பிறந்தவன.
26ல தளபதி ஜெயிச்சிருவாரடா. டேய், அவர் தான்டா 2026ல சிஎம். கடைசி நம்பிக்கை நீங்க தான். நான் விட்டுறாதீங்கண்ணா, எப்படியாச்சும் ஜெயிச்சிருங்கண்ணா. தளபதி.
நீங்களாம் ஃபஸ்ட் ஸ்கூலுக்கு போய் படிங்கடா, படிக்கிற வழி. இதில் அவன் டைலாக் பார்த்தீங்களா? நீங்கள் தானே கடைசி நம்பிக்கை, எப்படியா ஜெயிச்சிருங்கண்ணா.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி என்ன இப்படி உதைக்க.
நீங்க அதை பார்த்தீங்களா?
Hello hello hello.
நீங்க அதை பார்த்தீங்களா? ஏய் பொம்மை ஃபோனு. இது என்ன ஃபோன் தெரில. ஒரு பாட்டு அமுக்குனா தூமசாலே தூமசாலே தூம் ஒரு பாட்டு போடும். இன்னொரு பாட்டு வைங்களேன், கண்ணும் கண்ணும் நோக்கியா கண்ணும் கண்ணும் நோக்கியா பாட்டு போடும். இன்னொரு பாட்டை போய் இன்னொரு பாட்டு போடும். அட பிக்காளி பசங்களா. சரி ஓகே கேஷ், நம்ம வந்து வீடியோ இதோட என் பண்ணிக்கலாம். அடுத்து என்ன வீடியோ பண்ணலான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கைஸ் இந்த வீடியோ வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸோ கைஸ் அடுத்த வீடியோ பார்க்கலாம். அடுத்த வீடியோ என்ன பண்ணலான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. டேய் கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க, பண்ணுறா போடா போடா.